Hello guys, actually இந்த வீடியோ எதுக்குன்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம குக் பண்ணி போஸ்ட் பண்ணி அந்த வீடியோலாம். ஸோ நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ப்ராப்பரான ஒரு குக்கிங் வீடியோ தான் போட போகிறேன். ஸோ என்ன செய்ய போகிறேன்னா, என்னுடைய ஃபேவரட்டான இன்னொரு ஒரு டிஷ், முட்டையை தவிர்த்து பார்த்தா, சாரி சிக்கனை தவிர்த்து பார்த்தா எனக்கு முட்டை தான் பிடிக்கும். ஸோ முட்டையை முட்டையை வச்சு ஒரு டிஷ் தான் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள்லாம் ரெக்வஸ்ட் பண்ண ஒரு ஃபுட் நம்ம செய்யாமே இருக்கோம், ஒரு வெஜிடேரியன் ஃபுட் தான். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் செய்யலாம். இது எண்டு வந்துருச்சு. ஸோ நல்லது செய்யறதுக்கு எதுக்குடா எண்டு அப்படின்னு கேட்காதீங்க. எண்டுன்னா எனக்குமே இது எண்டு தான். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் அதை நம்ம செய்வோம், செஞ்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணுவோம், உங்கள் சார்பாக என்னுடைய சார்பாகவுமே. ஸோ அதுக்கு நம்மளோட பேஜை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷை அதில் அடுத்தது சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அதையுமே மேக் பண்ணலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு இடுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த இடுக்கியில் வந்து தக் சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இதை வந்து மூணுத்தி நாலுத்தையும் அரைச்சி நான்வெஜ்ஜுக்கு இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். அண்ட் ஆனியன் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நம்ம புது கட்டரி தான். ஸோ அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இஞ்சி, பூண்டு, தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். ஸோ வாங்க குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து அதில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றினேன் தேவையான அளவுக்கு. இந்த எண்ணெயை ஊற்றும் போது எனக்குள்ளே ஒன்று தோணுது தான். ஸோ ஆயில் வந்து க கம்மியாக சேர்த்திங்கன்னா நம்மளோட ஆயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுதான். ஸோ இதுக்கு தாளிப்பு என்னென்னா, பத்து மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு போட்டுட்டு அதை நல்லா பொரிய விட்டுட்டு அது கூடயே அந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இடித்து வச்சதை நாம் ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூட பெரிய வெங்காயம், நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லாமே பொன்னிறமானது பிறகு தக்காளி அரைச்ச தக்காளியை ஊற்றிக்கோங்க. தக்காளியை நம்ம அரைச்சி ஊற்றும் போது குழம்பு ரொம்பவே திக்னஸாக இருக்கும். அது கூட தக்காளி வெந்த பிறகு மஞ்சத்தூளும் மிளகாய் தூள் மட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளில் தனியாக போட்டு நீங்கள் அரைக்கலைன்னா தனியாக ஒரு மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் தனியாக, தனியாத்தூள் தனியாக நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே தனித்தனியாக எண்ணெய் தனியாக வர தெரியணும். அது வந்துட்ட பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எனக்கு வந்து அஞ்சு பேருக்கு செஞ்சேன். ஸோ அதில் நல்லா தண்ணியை ஊற்றிட்டு எனக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விட்டேன். அதுக்கப்புறம் முட்டையை ஆட் பண்ணோம். முட்டையை நீங்கள் அப்படியும் உடச்சி ஊற்றலாம். பட் இப்படி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் ஊற்றி பாருங்கள், கொஞ்சம் அது தனித்தனியாக சூப்பராக வரும். ஸோ முட்டையை நல்லா ஊற்றிட்டு அதையுமே கொதிக்க வச்சுட்டேன். அந்த இடத்துல நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஏன் சைடில் போடுறேன்னா, நடுவில் போட்டு ஒரு முட்டைக்கு மேலே விழுந்துட்டால் முட்டைலாம் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சைடை போட்டுட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெந்த பிறகு உப்பு போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் நான் தேங்காய் பால் ஆட் ஆட் பண்ணுவேன். கொஞ்சமாக தேங்காய் பால் எனக்கு பிடிக்கும். ஸோ நான் ஆட் பண்ணிப்பேன். ஆப்ஷனல் தான். ஸோ ஆட் பண்ணி பார்த்துங்க, நல்லாயிருக்கும்.
குழம்பு ரொம்ப ரொம்பவே கொதிச்சிருச்சு, நல்லாவும் வந்துருச்சு, எல்லா வேலையுமே முடிச்சிச்சு. ஸோ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இதுதான் இந்த ஃபைனல் அவுட்லுக். நான் சமைச்சதில் ஒரு பெஸ்ட் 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 இது நான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லா.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இது சூப்பராகவே வந்துச்சு. சீரியஸாகவே நான் ட்ரை பண்ணுங்கள். சீரியஸாகவே கறி குழம்புக்கு ஈக்குவலாக இருந்தது இந்த டிஷ். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து க கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. ஸோ டாட்டா, பை பாய். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு, வாட்ச் பண்ணிவிட்டு அண்ட் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. Tata, bye bye.